மாப்பிள்ள இதான் மாப்பிள்ள என் இடம் வாங்கி 20 வருஷமா ஆயிடுச்சு. என் தங்கச்சி கல்யாணம் வச்சுக்கிறேன், நீ தான் வித்து கொடுக்கணும்.
ஓகே மாப்பிள்ள விடு. எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் ஒரு லேண்டு புரோக்கராக இருக்காரு. அவர்கிட்ட சொல்லி உடனே அந்த இதில் போடுவாங்க தெரியுமா, ஓலெக்ஸ் இந்த மாதிரிலாம், அது மாதிரி டெலிகாஷன் பண்ணி விட்டு உன் லேண்டு போய் வித்துடலாம் விடு. ஓகேவா?
வா மாப்பிள்ள போலாம்.
எங்கே மாப்பிள்ள இருக்குது உன் இடம்?
தோ மாப்பிள்ள.
இதுதானா? வா மாப்பிள்ள போய் ஃபர்ஸ்ட் இடத்த காட்டு.
ஆமா மாப்பிள்ள. மாப்பிள்ள இதான் மாப்பிள்ள என் இடம் வாங்கி 20 வருஷமா ஆயிடுச்சு. 2 மாசத்துல என் தங்கச்சி கல்யாணம் வச்சுக்கிறேன் மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள சொல்ற? கண்ணாடி போட்டு ஊரை சுத்திட்டு தான் அலைஞ்ச, நீ எப்படி மாப்பிள்ள இவ்வளோ பெரிய இடத்த வாங்கி போட்ட?
மாப்பிள்ள ஆர்பார்ல வேலை செஞ்சிருந்த மாப்பிள்ள, மாசம் 1 லட்சம் சம்பளம். அதுதான் பாதி பாதி சேர்த்து வச்சு இந்த இடத்த வாங்கி போட்டேன் மாப்பிள்ள.
இன்னைக்குன்னு பார்த்து யாருமே நம்ம கையில் மாட்டல. ஒரு ஆட்டை திருடலான்னு பார்த்தா ஆடும் மாட்டலை. என்ன பண்ணுற, ஆட்டுக்காரு பக்கத்தில் உட்காந்துருக்காரு. ஏதாவது ஒன்று பண்ணி நீ காசு ஆட்டை போடாமல் வீட்டுக்கு போகக்கூடாது. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம். அம்மிங்களா என்ன பார்த்தா கை காமிச்சதை பார்த்துட்டு இருக்கீங்க?
அண்ணா இது நம்ம இடம் தானே விற்கலான்னு பேசிட்டு இருக்கோண்ணே.
ஓ, இந்த இடம் சேல்ஸா?
ஆமாண்ணே.
நம்ம ஃப்ரெண்டுக்கு தான் வாங்கியிருக்காரு. அவர் இடம் கேட்டிருந்தார், இன்னொரு இடம். நான் தான் சொல்கிறேன்ப்பா. எவ்வளோப்பா சொல்கிற ரேட்டு இது?
ஓகேண்ணா ஓகேண்ணா. 1,50,000 ரூபாண்ணா.
1.50?
ஆமாண்ணா.
என்ன தான் சொல்கிறேன்ப்பா, கண்டிப்பாக. சரியா?
சரிண்ணா.
சரிப்பா. ஏமாந்தவன் மாட்டினானுங்க. இந்த இடத்த யாருக்காவது விற்றுட்டு மொத்த காசையும் ஆட்டையை போட்டு ஓடுற வேண்டியது தான். உடனே போய் பிடிப்போம். ஊரில் எவனாவது நம்ம இடம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வித்துற வேண்டியது தான். வாடா கைப்புள்ள, வர வர வர
போறவன் இழிச்சவனா இருப்பான் போல, எங்கன்னா போயிட்டு ஆளு கூட்டின்னு வந்து வித்து குத்துருவான்டா.
டேய், எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன்ட்ட சொல்லியிருக்கேன், அது என்னடா பண்ணுவ?
மாப்பிள்ள இவன் இழிச்சவாயன் மாப்பிள்ள, அதான் போயிட்டு இருக்கான் மாப்பிள்ள. இவனை வச்சு ஆளை முச்சிடலான்னு பாக்குறேன் மாப்பிள்ள இடத்த.
இவன் என்ன வீட்டை வெளியே உட்காந்துக்கிறா செக்யூரிட்டி மாதிரி?
வாயா தென்னந்தோப்பு மூஞ்சி, நீ வருவன் தான் இந்நேரம் வரல இங்க குந்திங்கிறேன்.
என்ன கொத்தா சைடு மார்க்கெட்டு மூஞ்சி இன்னைக்கு இப்படி பேசுது? சரி என்னன்னு தான் கேட்போம். என்னடி?
ஐயோ, இந்த ஹவுஸ் ஓனர் வாடகை தர இருக்கிறால, அவ வந்து வாடகை தரலன்ட்டு ஒரு மாதிரியா பேசிட்டு போறா.
ஏய் தரேன் இருடி, இன்னும் சம்பளம் போடல, போட்டா தரமாட்டனா?
ஐயோ, நீ வாடகை தரியோ என்ன தரியோ அது எனக்கு தெரியாது. பக்கத்து ஊர்ல ஃபிளாட் போட்டு இடம் போட்டுக்கிறாங்களா, நீ வந்து ஒரு 1/4 கிலோன்னு வாங்கு. வாங்கினா நம்ம ஒரு குடிசையை போட்டு கூழோ கஞ்சோ உட்காந்து குடிக்கலாம். என்ன போ.
சரி சொல்லு குட்டி, மாமாவுக்கு தண்ணி எடுத்துட்டு வா, போயிட்டு ஒரு பிளாட் ஒன்று பார்ப்போம் வா.
உனக்கு கூழம் இல்லை தண்ணியும் இல்லை, வாயா போலாம்.
ரொம்ப தொந்தரவு தாங்க முடியல. சரி வாடி போலாம், கிளம்பு வா.
வா
என்னடி 2 கிலோமீட்டர்ல இடம் இருக்குதுன்னு சொன்னா 5 கிலோமீட்டர் வந்துட்டோம், இன்னும் இடத்தையே காணோம். கால்லாம் வேற வலிக்குது, பக்கத்துல இருக்குதுன்னு சொன்னேன், நீ மாட்டும் நடக்க வச்சு கூட்டிகிட்டே வர.
வாயா, அதோ இங்கதான் இருக்குது பக்கத்துல.
இதான் சொல்லிங்கிற, சொல்லி சொல்லி அந்த 5 கிலோமீட்டர் வந்துட்டுமா?
ஆ, அதோ தெரிது பாரு, அதோ தெரிது பாரு, அதோ இங்கதான் இருக்குது பாரு.
எங்க தெரியுது? அங்க இருந்து அதான் சொல்லின்னு வர, தோகுது தோகுது தோகுதுன்னு.
சரிதான் வாயா, நீ இங்க குடுக்கறதுக்கு வாடகைக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போனால அங்க போய் பார்க்கலாம். வாயா.
வந்தேன்டா பால்கார.
அடடா பசு மாட்டை கட்டி ஆட போறேன்.
சரி, அது ஒரு ஆள் வராரு பாரு, அவர்கிட்ட கேட்போம் இடம் இருக்கான்னு.
ஆமாய்யா. சரி வா.
ஓகேவா? ஆ ரைட், ஓகேவா.
வணக்கம் ஐயா.
நம்மளே ஒரு ஆளு கைப்புள்ளைய மதிச்சு வணக்கம் வைக்கிறாங்களே. சரி மெயின்டைன் பண்ணுவோம் பெரிய ஆளு மாதிரியா. ஆமா வணக்கம்மா, சொல்லுமா என்னம்மா?
ஐயா, இங்க நாங்க பக்கத்து ஊர்ல இருந்து வரோம். இங்க பக்கத்துல பிளாட் போட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. இன்னும் எவ்வளவு தூரம் ஐயா நடந்து போகணும்?
ஒரு லாரி டயரை ஊட்டின்னு வரோம், இங்க ஒரு டயரே லாரியை ஊட்டின்னு வருதடா. ஏம்மா இடமா பாக்குறீங்க?
ஆமாம் ஐயா, இடம் தான் பார்க்க வந்திருக்கோம். ஏதாவது ஒரு இடம் தான் முடிச்சு கொடுங்க ஐயா.
கைப்புள்ள ஆடு தானா வந்து கசாப்பு கலைய மாட்டுது. எப்படியாச்சும் இதை பிடிச்சி அவனுங்க பேசியிருந்தானுங்க பாரு, அந்த இடத்துல இவனுங்க தள்ள கட்டுற வேண்டியது தான். கைப்புள்ள உஷாரா ஹேண்டில் பண்ணு. இன்னைக்கு உனக்கு 1.5 லட்சம் கன்ஃபார்மு. ஏம்மா இடம் பார்க்கலாமாம்மா? இடம் இருக்குது, பார்க்கலாமா?
யோ என்னய்யா இந்த மொச்சக்கொட்டை மூஞ்சி பார்த்து கேட்டுதான் இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டாப்பல, நம்பி போலாமா?
வெளுத்த பாலை கூட சந்தேகப்படு, அவர் மூஞ்ச பார்த்தா பால் வடிய முகம் மாதிரி இருக்குது. அவரை போய் சந்தேகப்படுற? வா போய் பார்த்து ஏன்னா முடிச்சு வாங்கிடுவோம் ஒரு பிளாட்டு.
இடம் சொன்னா ஒன்றும் வேணும்னு சொல்லுங்க, இல்லை வேணான்னு சொல்லுங்க. எனக்கு வேலை இருக்குதுமா, 4 பேர் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே பஸ் ஸ்டாண்ட்ல. அவங்கள கூட்டின்னு வர தான் போறேன். இடம் பார்க்க தான் சொல்லியிருந்தாங்க. 20 கோடி அது இன்னும் 5 வருஷத்துல. இப்போ வந்து 2 லட்ச ரூபாய்க்கு விற்கிறோம் தெரியுங்களா? விருப்பம் தான் எல்லாம் போங்கம்மா. நீங்க
Sir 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 வாங்க சார், கோச்சிக்காதீங்க சார்.
சொல்லுமா. சரிம்மா போய் பார்க்கலாமா?
போ.
வாங்க, இங்க பக்கத்தாம்மா, 2 வந்து போட்டா இருக்கும்.
ஓகே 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 okay, பார்க்கலாம், இடம் பார்க்கலாம்.
சரியா? வாங்க வாங்க. ஏங்க பார்த்த உடனே பிடிச்சிரும் உங்களுக்கு, அருமையா இருக்கும்.
Okay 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 okay, super super.
நீங்க உடனே கட்டினீங்கன்னா 5 அடியில தண்ணி வந்துடும். இது வேற இடத்துல எங்கேயும் பார்க்கவே முடியாது.
Okay okay okay.
சரியா?
யோ மரபண்டா, இந்த ஆள் நாயா 5 அடியிலே தண்ணி வருன்றாரு. நம்ம ஹவுஸ் ஓனரு 200 அடி போட்டே தண்ணி வரல. இந்த ஆள் நானா எப்படி சொல்கிறான்? நம்பலாமா?
எனக்கு கூட அந்த டவுட்டு தாண்டி சார். அது எப்படி சார் 5 அடியில் தண்ணி வரும்?
சொல்லுமா.
நம்ம தண்ணி குடித்தாலே அரை மணி நேரம் கழிச்சு தான் யூரினே வருது. நீங்கள் 5 அடியில் தண்ணி வருதுன்றீங்க?
பா அதை பாருங்க, அந்த இடத்துக்காக தான் இப்போ போன் அடிச்சுட்டே இருக்காரு. விருப்பம் தான் வாங்க, இல்லை போயிட்டே இருக்குமா, நான் போறேன்.
சார் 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 வாங்க சார், கோச்சிக்காது வாங்க சார்.
சார் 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 sir வாங்க சார், கோச்சிக்காதீங்க சார், வாங்க சார். அவர் தெரியாது சொல்லிட்டாரு, வாங்க சார் பார்க்கலாம்.
சரிம்மா. ஏப்பா அந்த அம்மா ஏதோ வந்து என்னை பணிவா கூப்பிட்டு வரேன். ஏம்மா அதனால கூட்டி எதுக்குமா நீ வந்தீங்க?
சரி வாங்க சார், வாங்க, இடத்த காட்டுங்க சார்.
கம்னூரில் கொஞ்சம் சார் என்ன
வாங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க, இடத்த காட்டுங்க வாங்க.
இப்படிதான் பேசி டீல் பண்ணவனுங்கள எல்லாம் வேலைக்கு ஆகாது. விட்டா இல்லைன்னா அப்பதான் நம்ம நம்புவானுங்க.
வாமா ஆ
வாமா போயிடலாம். ஏம்மா நான் உனக்கு தான் வரேன், நடந்து
வரேன்.
சரி வாமா.
சரி சார் சரி.
வரேன், நான் நடக்கவே மாட்டேம்மா.
சரி வாங்க சார். ஏய் என்னடி அந்த அளவுக்கு சுகரா நடந்து வர மாட்டேன்றான்.
ஐயோ சும்மா கம்னூரியா.
நம்ம இடத்துக்கு வந்தாச்சு, இதான் நம்ம இடம்.
சூப்பர் இடம்யா, வாங்கிடலாம்யா.
அலையாதுடி, வாங்கிடலாம் வா.
அது ஒரு இது பாருங்க, அதான் அந்த ஃப்ளாட்டு தான்.
ஓகே, பிளாட்டை பார்த்துக்குமா. அந்த பிளாட்டை பிடிச்சிருக்கா?
ம் வாங்கிடலாம்.
இதை விட்டா வேற சான்ஸ் கிடைக்காது. இடத்து ஓனர் வந்துடுவான். ரொம்ப நேரம் பேசுறதுக்கு டைம் இல்லை. கொடுத்த வரல வாங்கின்னு ஓடுற வேண்டியது தான். கொடுங்கம்மா.
காசை கொடுமா, அந்த 50,000 கொடு.
அம்மா 50,000 உள்ள கரெக்டாக இருக்குமாம்மா?
கரெக்டாக இருக்குது சார்.
கரெக்டாகுது ஐயா.
மீதி ரீஸ்டில் கட்டிடுறேன் சார் 2.5 லட்ச ரூபாய்.
சரிங்களா? சரிம்மா, பாருங்க, பாரும்மா, பார்த்துங்க, இடத்த பார்த்துங்கம்மா.
ஓகே ஓகே சார். ஆ
இங்கே இருந்தால் ஹவுஸ் ஓனர் வந்துடுவான், இடத்தோட ஓனர் வந்துடுவான். நைஸாக நம்ம ஓடிடலாம்.
என்னடி அந்த ஆள் ஓடுறாரு?
அவருக்கு அர்ஜென்ட்டா பாத்ரூம் வந்துட்டு இருக்கும், அதான் ஓடுறாரு. நம்மளுக்கு எதுக்கு அந்த கதைலாம்? வாங்க வீட இது இடம் பார்க்கலாம்.
ஆமாம், இல்லை இருக்காரு.
இந்த ஹால்.
ஏய் மச்சான், இங்க பாரு, உன் இடத்துல யாரோ புதுசா நிக்கிறாங்க.
யாரும்மா இங்க வந்து நிக்கிறது?
ஏய்யா யாரோ கூப்பிட்றாங்க பாரு, யாரு என்னன்னு பாரு கேளு.
யாருப்பா நீங்கள்? உங்களுக்கு என்ன வேணும்?
ஏ பறைங்க அமைஞ்சு, நீ யாரு என்ன கேக்குறதுக்கு?
ஏங்க நான் தாங்க இந்த இடத்துக்கு ஓனரு.
என்னது நீ ஓனரா? நெளிஞ்சு போன அண்டா மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ ஓனரா? என் மச்சான் தான் ஓனரு.
யாரை பார்த்து நெறிஞ்சு போன அண்டா மூஞ்சின்னு சொன்னேன்? நாங்க 50,000 குத்து வாங்கியிருக்கிறோம் இந்த இடத்த.
யார் விட்டாத்த யாரு வாங்குது 50,000 கொடுத்து? போமா,
யோ பாரியா, அந்த நாள் கண்ணு சொல்றத, யார் வீட்டு இடத்த யார் இடம்னு சொல்றது, நம்ம வீட்டு இடத்த அவன் இடம்னு சொல்றான்.
அம்மா, யார் விட்டு இடத்த யார் இடங்கிறது? ஒழுங்கா கிளம்புறீங்களா இல்ல போலீஸுக்கு போன் போட்டு சொல்லிட்டு வா.
என்னய்யா தென்னை மரம் முடிஞ்சு போலீஸ் போறேன்னு சொல்றான், அப்போ இவன் சொல்றதெல்லாம் உண்மையோ?
எனக்கு அதே டவுட் தாண்டி.
யோ நான் அப்பவே சொன்னேன் இல்லையா, அவர் 5 அடியில தண்ணி வரும்னு சொல்லும் போதே அப்பவே எனக்கு தெரியும் ஐயா, டவுட்டா இருந்ததுயா.
ஒழுங்கு மரியாதை வெளியே போறியா இல்லையாம்மா?
யோ நான் அப்பவே சொன்னேன் இல்லையா, நீ தானையா சொன்ன வெளுத்த பாலை கூட சந்தேகப்படு, இந்த மனுஷனு சந்தேகப்படாதன்னு சொன்னியே. உன்னால இப்ப 50,000 போச்சையா. நான் நகை மூட்டுற காசும் வாடகை கட்டுற காசும் வச்சிருந்தேனையா, உன்னை நம்பி தானேயா நான் குத்தேன். இப்ப நான் என்னையா பண்ணுவேன்? நான் உன்னால் தான் வந்துச்சு. நான்
விடுமா, நான் என்னமா பண்ண?
களமா
விடுமா விடுமா
போமா போமா,
களமா களமா களமா, ஏறுமா
விடுமா.
ஏறுமா, போமா போமா.
ஏறுமா ஏறுமா, களமா
யார் இடத்துல வந்துக்கிட்டு இருக்க? போங்கம்மா.
களமா ஏறுமா.